அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் மெயின் சிட்டிக்குள்ளே அனந்தபாலம் பக்கத்தில் அனந்தம் நகரில் தான் ஒரு 5 சென்ட் டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கக்கு அருமையான பிளாட்டு. நீங்கள் டவுன் ஏரியாவில் வீடு கட்டக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். உங்களுக்கு சைமன் நகர், அனந்தபாலம், ஆசாரிப்பள்ளம், கோணம் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு லேண்டு தான் சேல்ஸ் பண்ணனாலும் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.